கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினைந்தாம் திருநாள், பூச நட்சத்திரம், கடகராசி, திரையோதசி திதி, தேய்பிறை. Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம், பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான ஒரு கிரக சேர்க்கை அப்படின்னு சொன்னால் புதன் சந்திரன் சேர்ந்திருக்கிறது. புதன் சந்திரன் பொதுவாகவே சேர்ந்திருக்கும் பொழுது எந்த விஷயமா இருந்தாலும் புத்திசாலித்தனம் சம்மந்தப்பட்டதாக இருக்கணும், கணக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கணும், நிரூபணங்கள் சார்ந்த டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், எல்லாமே அதி விரைவாக நடக்கும். அதுலேயுமே பூச நட்சத்திரம் அப்படிங்கும் பொழுது ரொம்ப நாள் நடக்காதெல்லாம் இப்போ நடக்கும். இன்னொன்று புதன் தன்னுடைய சுய சாரத்திலே இருக்கிறது ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தாயார் மூலியமாக அவங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். ரொம்ப முக்கியமாக ஆசிரியர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி மருத்துவம் சார்ந்த கல்வி கற்கக்கூடிய குழந்தைகளுக்கும், அதே மாதிரி மாணவ மாணவிகளுக்கும், அதே மாதிரி யாரெல்லாம் வந்து ஒரு பொட்டிக்கடை வச்சு நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்களோ அத்தனை பேருக்கும் நல்லாயிருக்கும். இன்றைய நாள் முழுக்க முழுக்க வியாபார நுட்பங்களை நல்லா கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப எமோஷ்னலே இல்லாமல் ரொம்ப பதுசாக நீங்கள் மெயின்டைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னமே குரு இருக்குது. மூணாம் இடத்துல புதன் சந்திரன். வீடு, வண்டி, வாகனம், சுகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இன்றைய நாள் நல்ல சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப மனசுக்கு ஆனந்தமான நிறைய நல்ல விஷயம் நடக்கும். மனசு ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எடுத்தது எல்லாமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கறது. அதே மாதிரி விற்கிறது எல்லாமே இந்த நாள் விற்றுடலாம். யோகமான நாள். டார்க் கிரீன் யூஸ் பண்ணுங்க.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமேசிங் பேச்சு திறமை அபாரம். அதே மாதிரி எந்த விஷயத்துக்காக இவ்வளோ நாள் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களோ அது இன்றைய நாள் நடக்கும். அதே மாதிரி பொதுவாகவே இந்த நாளில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ரொம்ப முக்கியமான மொபைல் ஆக்சசரிஸ், சிம் கார்டுலேருந்து இல்லை கெஜெட்ஸ்லேருந்து இதெல்லாம் சேஞ்ச் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேர் அந்த வியாபாரத்தில் இருப்பீங்க, மொபைல் கடை தான் வச்சுருப்பீங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பேச்சு திறமைங்கிறது வானுயர்ந்து நிற்குங்கிற மாதிரி தான் பிரம்மாண்டமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. ஏன்னா சனியோடைய நட்சத்திரத்தில் சந்திரன் சயானம் செய்கிறார். சனி வக்கரமாக உட்காந்துருக்கார். எங்கே? அஷ்டமத்தில். தேவையில்லாத டென்ஷன், ப்ரெஷர் இது எல்லாமே இருக்கும். ஆனால் உங்கள் புத்திசாலித்தனம் மூலியமாக, ஏன் புத்திசாலித்தனம்? லக்னத்தில் புதன் இருக்குது. அதனால் புத்திசாலித்தனத்தின் மூலியமாக பல பிரச்சனைகளை நீங்கள் சால்வ் பண்ணக்கூடிய அபிலிட்டி கிடைக்கும். நண்பரை நம்பி பல விஷயங்கள் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தசேனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் தாமரை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் கேது. வீட்டில் பெண்களுக்கான மருத்துவ செலவுகள் ஜாஸ்தியாயின்னு இருக்கு. அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு மனக்கற்பனையினால் வரக்கூடிய பிரச்சனைகள் ஏற்பட்டுருக்கு. நிறைய ஸ்தானத்தில் புதன் சந்திரன் உட்காந்துருக்கிறது. முக்கியமான பயணங்கள், முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இப்போ நடக்கும். ஊர் விட்டு வேறு இடத்துக்கு போகிறது, இல்லை ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரொம்ப முக்கியமாக இன்றைய நாள் மளிகை சாமான் சம்மந்தப்பட்ட செலவுகள், உணவு சம்மந்தப்பட்ட செலவுகள், படிப்புக்கான செலவுகள், இதெல்லாம் தான் இன்றைய நாள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமான நாள். காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபத்தில் பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் புதன் சந்திரன் சேர்க்கும் பொழுது நண்பர்கள் மூலியமாக பயங்கரமான புத்துணர்ச்சி, சந்தோஷத்தை பார்ப்பீங்க. சில பேர் கடல் கடந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும், நல்ல ஆஃபர்லாம் தேடி வரும். ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். எந்த விதமான கோபதாபங்களும் இல்லாமல் எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாக ஒத்துழைப்போடு நீங்கள் செயல்படுத்தக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. ரொம்ப யோகமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கான பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே இன்றைய நாள் நீங்கள் எதை செய்தாலும் சரி பெரிய ஏற்றம் இருக்கும், நம்பிக்கை உருவாகும். வேலைகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள் எல்லாமே கொஞ்சம் குறையும். இன்றைய நாள் ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் வேலைகள் இம்பார்ட்டண்ட்டாக இருப்பீங்க. அதுவும் ரொம்ப வீட்டில் வீட்லேயும் சரி ஆஃபீஸ்லேயும் சரி மூத்த பெண்களுடைய ஹெல்ப் ஆதரவு நிறையா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெண்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே ஆணித்தனமாக நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் இந்த விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். தெய்வ அனுகிரகம் பிரம்மாண்டமாக இருக்கின்ற நாள். நீங்கள் நினைத்தது எல்லாமே பட்டு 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 நடக்கும். ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு இருக்கிற மனுஷனை பார்ப்பீங்க. ரொம்ப நாளாக போக வேண்டிய இடத்துக்கு இந்த நாள் போவீங்க. ரொம்ப நாளாக ஒரு முக்கியமான விஷயத்துக்காக இது நமக்கு செட் ஆகுமா இல்லையான்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கிற நபர்களுக்கு இந்த நாள் ஒரு தெளிவு காண்ற மாதிரி ஒரு பாதை பிறக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். ரொம்பவுமே அபூர்வமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை இந்த நாள் காணக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சில பேருக்கு ஸ்கின் உபாதைகள் வரும். மாத்திரை மருந்தினால சில உடம்புல இன்ஃபெக்ஷன்ஸ் மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் கோபதாபங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. சில பேருக்கு முக்கியமான கம்யூனிகேஷன் போய் தப்பாக சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் பார்த்துருந்தா போதும், எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடத்துல பொதுவாக புதன் சந்திரன் சேரும் பொழுது வியாபாரம் சிறந்து விடும். மெயினாக ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கிறவங்க, ஸ்டேஷனரி கடை வச்சிருக்கிறவங்க, புக்கு கடை வச்சிருக்கிறவங்க, அது மாதிரி பிரிண்டிங் பேஸ்டு எந்த ஒரு தொழில் இருந்தாலும் சரி, ப்ராடக்டை வைக்கக்கூடிய, மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய, தண்ணீர் சார்ந்த எந்த ஒரு தொழில், எண்ணெய் சார்ந்த உற்பத்தியாளர் யார் இருந்தாலும் வளர்க்கலாம். ரொம்ப ஏற்றமாக இருக்கும். அதனால் முழுக்க முழுக்க பத்து பேர் உங்களை மதிக்கிற மாதிரி இருப்பாங்க. மினிமம் மூணு பேர் நாலு பேர் உங்கள் கூடயே இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயரை மனசார வணங்க, பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல புதன் சந்திரன் சேர்க்கை. ஸோ ஆட்டோமேட்டிக்காக உடம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு தண்ணீர்னால வரக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக சில பயணங்கள் மேற்கொள்வீங்க. உணவுத்துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும். குடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடியவங்க, மெயினாக வாடகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் ரொம்ப ஈஸியாக நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. அதே மாதிரி அலுவலகத்தில் வேலை ஆட்கள் மூலியமாக வரக்கூடிய தொந்தரவுகள் எல்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தியாகக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள். வெளியூர் வெளிநாடுகளுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக, எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக, ரொம்ப முக்கியமான ட்ரிப்புக்காக. ஏன்னா லக்னத்தில் ராகு, அஞ்சாம் இடத்துல புதன் சந்திரன். அதே மாதிரி குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்கும்போது அந்த பாதிப்புகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப முக்கியமாக சொன்னால் இன்றைய நாள் வந்து முருகனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ராசிகளில் மீனமும் ஒன்று. அதனால் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. நீங்கள் என்ன எடுத்தாலும் சரி பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தைரியம் தன்னம்பிக்கையோடு சேர்ந்து மதிநுட்பமும் சமயோஜித புத்தியும் அதிகரிக்கக்கூடிய பொன்னான நாள் இன்றைய நாள் எல்லாருக்கும் சூப்பராக இருக்குது. மீனத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், மாணவ மாணவிகள், பெரியவங்க அத்தனை பேருக்கும் யோகமாக இருக்குது. தைரியமாக இருக்கலாம். ஏதாவது விற்கணும்னா கூட இன்றைய நாள் நீங்கள் ட்ரை பண்ணும் பொழுது விற்றலாம். ரொம்ப முக்கியமான வழிபாடுகளில் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாந்திரம் கருஞ்சிவப்பு நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால் முதல் ராசி லக்னம் Meenam தான், ரெண்டாவது Viruchigam, மூன்றாவது Kadagam. அது அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.